போகிற போக்கில் சில பேர் சொல்லிட்டு போகிற சில கருத்துக்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கருத்தை சிரஞ்சீவி அப்படிங்கிற ஒரு நபர் முகநூலில் பதிவு பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, பல பேரரசுகள் உலகத்தில் அழிஞ்சு தன்னை மீட்டுருவாக்கம் செய்ய முடியாத நிலையில இருக்குது. ரோமானிய பேரரசு, கிரேக்க பேரரசு, இந்த மாதிரி நிறைய பேரரசுகள் இருக்குது. ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக சிதறடிக்கப்பட்ட ஒரு இனம், இஸ்ரேல் தேசத்திலிருந்து சிதறடிக்கப்பட்ட ஒரு இனம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக தன்னுடைய தேசத்தை மீண்டும் கட்டி எழுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னா அது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு இடம். உண்மையிலேயே கிறிஸ்தவ வேதங்களிலும் யூதர்களுடைய வேதங்களிலும் சொல்லப்பட்ட அந்த ப்ராமிஸ் லேண்ட் அப்படிங்கிறது அவர்களுக்கு மீண்டும் திருப்பி அளிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் நம்ம அதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருந்தார். இது உண்மையிலேயே நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், பகுப்பாய்வுக்கும் உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இத்தனை நூற்றாண்டுகள் கழித்து அவர்கள் இந்த தேசத்தை கட்டி எழுப்பியிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இது இப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய அரசை வந்து ஒரு பேரரசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உலக வல்லாதிக்கங்களுடன் அந்த அரசு நிற்கிறது. பொருளாதார ரீதியாகவும் அறிவியல் தொழில்நுட்ப ரீதியாகவும் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியோடு அந்த தேசம் நிற்குது. குறைந்த மக்கள் தொகையாக இருந்தாலும் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேசமாக இன்னைக்கு உலக அரங்கில் நிற்குது. ஜூயிஸோட இனம், அந்த judaism அப்படிங்கிறது ஒரு சதவீதத்துக்கும் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் மக்கள் தான் அந்த உலகத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் இன்னைக்கு உலகத்தையே ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உலகத்தையே கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காங்க, டாமினன்ஸாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் முகநூலில் எழுதிட்டு இருக்காங்க, யூடியூப் சேனல்ஸில் போட்டுட்டு இருக்காங்க, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் பேசிகிட்டு இருக்காங்க. Science and technology, ruling authority, economy எல்லாத்தையுமே யார் கையில் வச்சிருக்கா அப்படின்னா இன்றைக்கி இந்த சிறுபான்மையாக இருக்கக்கூடிய யூதர்கள் தான் வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கு பின்னால் உள்ள அரசியல் தான் நம்ம இப்போ டீப்பாக பேச போகிறோம். இந்த யூதர்கள் யார், எங்கே அப்படிங்கிற கேள்வியிலேருந்து தான் இது எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. கிறிஸ்தவர்களானாலும் சரி, இஸ்லாமியர்களானாலும் சரி, யூதர்களானாலும் சரி, இந்த ப்ராமிஸ் லேண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா அது இறைவனால் வாக்களிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையில் அவங்க பார்க்குறாங்க. அப்போ உண்மையிலேயே இப்போ உருவாகி இருக்கக்கூடிய தேசம் தான் இறைவனால் வாக்களிக்கப்பட்ட தேசமா? இப்போ இருக்கக்கூடிய மக்கள், அந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இறைவனால் வாக்கு பெற அந்த உத்தரவாதம் பெறப்பட்ட மக்களா அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல நிற்கிறோம். ஏன்னா இந்த யூதர்களுடைய வரலாறு பலவாறாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. வேதங்களின் அடிப்படையிலும் சில விஷயங்கள் பேசுகிறாங்க. யூதர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் தங்களை வரலாறு குறித்து பேசக்கூடிய விஷயங்களையும் வரலாறாக சொல்கிறாங்க. இது போக விமர்சன கருத்துக்களும் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு சில விஷயங்களை இப்போ உள்ள நடைமுறைகள்லையும் வரலாறுகள்ல இருந்தும் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். வரலாறு அப்படிங்கிறது நமக்கு வேதங்களின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடியது தான். பொதுவாக இந்த வேதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதலில் உருவான ஒரு வேதம் மனிதர்களால் கரப்ட் ஆக்கப்படும் போது, அதில் நிறைய மனிதர்களுடைய சிந்தனைகள் உட்புகுத்தப்படும் போது, கற்பனைகள் உட்பு உட்புகுத்தப்படும் போது அந்த வேதங்களில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டி மற்றொரு வேதம் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். அடுத்து உருவாகக்கூடிய வேதம் கரெக்ட் ஆகும் போது அதுக்கு அடுத்து ஒரு வேதம் வரும். இப்படி உருவானது தான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த judaism, அந்த வேதம் தோரான்னு சொல்லக்கூடிய யூதர்களோட வேதம், அப்புறம் வந்தது பைபிள், அப்புறம் வந்திருக்குது குரான். இந்த மாதிரி வேதங்கள் வந்து சொல்லப்படும். அதுக்கு முன்னாலேயும் இப்போ அந்த தோரா வேதத்துக்கு முன்னாலேயும் பல வேதங்கள் வந்தது. அந்த வேதங்கள் நமக்கு சுருக்கி அந்த தோரால சொல்லப்பட்டிருக்கும். அந்த வேதங்கள் நமக்கு வந்து ஆதாரபூர்வமாக இல்லை இப்போ.
இந்த வேதங்களையுமே நம்ம எப்படி கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நிறைய சிக்கல்கள் எங்கே உருவாகுது அப்படின்னா இந்த வேதங்கள் குறித்த விஷயங்கள்ல தான் சிக்கல்களை உருவாகுது. இந்த ஆபிரகாமிய மதங்கள் குறித்த ஒரு தெளிவின்மை, அது என்ன சொல்லப்படுது அப்படிங்கிற சிக்கலை எங்கே இருக்குது அப்படின்னா அந்த வேதங்கள் குறித்த விஷயம்தான். இந்த குரான் அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூறு வருடத்துக்கு முன்னதாக உருவானது. பைபிள் அப்படிங்கிறது இரண்டாயிரம் வருடங்கள், அந்த இரண்டாயிரம் டு இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள். தோரா வேதம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் உருவானது. இப்போ இந்த வேதங்கள் எல்லாமே அப்போ உள்ள காலகட்டங்களில் அந்த மொழி, தோரா வேதம் உருவான அந்த எபிரேய மொழி, கிறிஸ்தவம் உருவான அந்த கிரேக்க மொழி, குரான் உருவான அரேபிய மொழி, இவைகள்லாம் அந்த காலகட்டங்களில் உருவான முறைநடையில் உள்ள மொழிகளால் மொழிகளில் உருவான வேதங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள் இருக்குல்ல, ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வருடத்துக்கு முன்னால் உள்ள இலக்கியங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த இலக்கியங்களில் நமக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் கொஞ்சம் புரிபடும். அதோட உரைநடை மொழிநடை நமக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கேட்ச் பண்ண முடியாது. ரெண்டாயிரம் வருஷம் போயிட்டோம் அப்படின்னா இன்னும் காம்ப்ளிகேட்டாக இருக்கும். அதுக்கும் பின்னால் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு சுத்தமாக புரியாது. வாசிக்கலாம், ஆனால் நமக்கு அதோட அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா முடியாது. இப்போ அந்த ஒரு கட்டத்தில் தான் அதுவும் இருக்குது. அப்போ இப்போ நம்ம படிக்கக்கூடிய இந்த மூன்று மதங்கள் குறித்த வேதங்களும் எடுத்து வைக்கப்படக்கூடிய நம்மகிட்ட பேசப்படக்கூடிய வேதங்கள் எல்லாமே மொழிபெயர்க்கப்பட்ட விளக்க உரை அளிக்கப்பட்ட வேதங்கள் தான். அப்போ அது மனிதர்களால் விளக்க உரை அளிக்கப்படும் போதும் மொழிபெயர்க்கப்படும் போதும் அதில் நிறைய டேம்பரிங் வரத்தான் செய்யும். அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம் தான். அப்போ அதில் சில மனிதர்களுடைய கற்பனைகளும் உள்ளே வரும். இதில் வந்து பின்னால் போக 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 கற்பனைகள், மனிதரோட கற்பனைகள் அதில் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த வேதங்களுக்குள்ள விஷயங்கள் என்ன இருக்குது அதை நம்ம வந்து தனியாக பார்ப்போம். ஏன்னா வேதங்கள் அப்படிங்கிறதுல அதுதான் நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்க்க போகிறோம். அந்த உலகம் படைக்கப்பட்டதுலேருந்து இந்த வேதங்கள் என்ன சொல்லப்படுது சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதற்கிடையில யூதர்கள் யார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அங்கே தான் நம்ம வந்து நிற்க போகிறோம். இன்றைக்கி இந்த யூதர்கள் குறித்து பல விஷயங்கள் பலவாறாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இவர்கள் தான் யூதர்கள் அப்படின்னு வேதங்களில் சொல்லப்படுறபடி யாக்கோப் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க, ஜேக்கப் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் யூதர்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போ இவருடைய காலகட்டங்களில் தான் இஸ்ரவேல் இஸ்ரவேலியர்கள் உருவானாங்க, இஸ்ரேலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, இஸ்ரேலிஸ்ட் உருவானாங்க. அதே நேரத்தில் தான் பெர்ஷியா பேரரசும் பெர்சிய ராஜ்யமும் உருவானது அப்படிங்கிற மாதிரியான சில கருத்தும் இருக்கும். இன்றைக்கி இந்த ஈரான் இஸ்ரேல் சண்டை நடக்கல, இவங்க ரெண்டு பேரும் எப்போ உருவானாங்க அப்படின்னா அந்த யாக்கோப் ஜேக்கப் காலத்தில் உருவான ஒரு பேரரசு தான். ரெண்டுமே ராஜ்யங்கள் தான். இந்த ராஜ்யங்கள் அப்புறம் அப்படி இப்போ நிறைய பரிணாம மாற்றங்களை பெற்று இன்றைக்கி மறுபடி கிட்டத்தட்ட ஒரு ஜேக்கப்போட காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி அறநூறு டு மூவாயிரத்தி எண்ணூறு இத்தனை ஆண்டுகள் கழித்து மீண்டும் இந்த இரு ராஜ்யங்களும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் உருவான அந்த இஸ்ரேலிஸ்ட் யூதர்கள், இஸ்ரேல இஸ்ரவேலர்கள் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ உள்ள யூதர்கள் முன்வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் மூவாயிரத்தி அறநூறு மூவாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே எங்களுக்குன்னு ஒரு தனி தேசம் இருந்திருக்கு, நாங்கள் ஒரு தனி ராஜ்யத்தை வச்சுருக்கோம், அதனால் இப்போ எங்களுக்கு இந்த ராஜ்யம் இப்போ திரும்ப கிடச்சிருக்கு அப்படிங்கிறது அவங்க முன்வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. வரலாற்று ரீதியாக அவங்க அந்த ஆதாரத்தை தான் தூக்கிட்டு வராங்க. இந்த யூதர்களோட வரலாறுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னால் இருக்கக்கூடிய திராவிடம் இருக்கு இல்லையா, திராவிடம்ங்கிறது எப்படி ஒரு ஹைபிரிட் சொசைட்டியாக இருக்கிறோ, ஒரு ஹைபிரிட் ரேஸாக இருக்குதோ, அந்த மாதிரி தான் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவும் உருவாச்சு. இன்னைக்கு அமெரிக்கர் அப்படிங்கிற ஒரு இனம் கிடையாது, அது ஒரு ஹைபிரிட் தான். எல்லா இனங்களும் சேர்ந்த ஒரு இனக்கலவை தான். அந்த மாதிரியான ஒரு இனக்கலவையான ஒரு இனம் தான், பல இனங்கள் பல மக்கள் சேர்ந்த ஒரு கலவை இனம் தான் யூத இனம். எப்படி இவங்க ஹைபிரிட் சொசைட்டியாக வர்றாங்க அப்படின்னா, ஜேக்கப் காலகட்டத்தில் அந்த இஸ்ரவேல் தேசம், பெர்சிய தேசம் உருவாகுது இல்லையா, அந்த ரெண்டு ராஜ்யங்கள் உருவாகுது இல்லையா. இந்த ராஜ்யங்கள் உருவாகும் போது அந்த யூதர்களுடைய தேசம் இஸ்ரவேல் தேசத்தில் பல நாடுகள்லேருந்து வந்த மக்கள் இணைந்து தான் அந்த தேசத்தை கட்டமைக்கிறாங்க. பல நாடுகள் நம்ம சொல்கிறது ஐரோப்பிய தேசம், மத்திய கிழக்கு, மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, இப்படி எல்லா தேசத்துலேருந்தும் வந்த ஒரு கூட்டம் ஒருங்கிணைந்து தான் அந்த இஸ்ரவேலுங்கிற ஒரு இடத்துக்குள்ளே உட்கார்றாங்க, இந்த ராஜ்யத்துக்குள்ளே உட்கார்றாங்க. அதிலும் குறிப்பாக எகிப்து, பாபிலோனியா, ஏன்ஷியன் அசிரியா இந்த தேசங்கள்ல இருந்து தான் அவங்க ஒருங்கிணைந்து இஸ்ரேல் தேசத்தை உருவாக்கியிருக்காங்க. யூதர்கள் அப்படின்னு அவங்கள அவங்கள குறிப்பிடுறதுக்கு முன்னதாகவே sons and daughters of Israel அப்படின்னு தான் அவங்க அவங்கள குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் யூதம்ங்கிற ஒரு இனம் உருவாகுது. அந்த இனம் தான் பின்னால் வந்து வரலாறுல வந்து ஒரு நீண்ட நெடிய பயணத்தை வந்து தொடர்கிறது. கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் ஃபிலோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜூயிஸ் ஃபிலாசபர், ஒரு யூத தத்துவவியலாளர், அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு தேசத்தில் அவர் இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த யூதர்களுடைய கட்டமைப்பு குறித்து, யூத இனம் உருவானது குறித்து பல விஷயங்களை சொல்கிறாரு. அவற்றை மேற்கோள் காட்டி சிந்தியா பேக்கர் அப்படிங்கிற ஒரு ஸ்காலர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அந்த ஃபிலோ சொல்லக்கூடிய விஷயங்களை வைத்து பார்த்தா, அந்த தத்துவவியலாளர் சொல்லக்கூடிய விஷயங்களை வைத்து பார்த்தால் இந்த யூத இனம் ஒரு ஹைபிரிட் இனம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க பதிவு பண்ணுறாங்க. இப்போ இப்படி அங்கே இங்கேருந்து ஒருங்கிணைந்த அந்த ஒரு இனம், ஒருங்கிணைந்து உருவான ஒரு இனம் தான் என்ன ஆகுது அப்படின்னா பின்னால் யூத இனமாக உருவாகுது. மோசஸ் வர்றாரு, வந்து அவர் எகிப்து இந்த மாதிரியான இடங்கள்ல அடிமைப்பட்டு கிடந்த அந்த பேரரசர்கள்ட்ட அடிமைப்பட்டு கிடந்த மக்களை ஒன்று திரட்டி அவர் ஒரு போதனைகளை கொடுக்குறாரு, ஒரு இறைவனால் அருளப்பட்ட வேதத்தை கொடுக்குறாரு. அந்த வேதங்களை வைத்து ஒரு மதத்தை உருவாக்குறாங்க, judaism அப்படின்னு. இந்த மதத்தை உருவாக்குறது இந்த யூதர்கள் தான் உருவாக்குறாங்க. அப்போ அவங்க அதை உருவாக்கி அந்த மதங்களை, அந்த மதத்தின் அடிப்படையில் வழிபாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஜீசஸ் வராரு, கிறிஸ்தவம் உருவாகுது. இஸ்லாமிய மதம் உருவாகிறதுக்கு முன்னாடி, இஸ்லாமியர்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த யூதர்களுடைய எதிரிகள் யார் அப்படின்னா கிறிஸ்தவர்கள் தான். ஜீசஸை சிலுவையில் இருந்து கொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறது யார் அப்படின்னா இந்த யூதர்கள் தான். ஏன் அப்படின்னா அவர்களுடைய கோட்பாடிப்படி மேசையான ஒருத்தர் வருவார் இல்லையா, ஜீசஸ் வந்து நான் தான் அவங்களோட மேசையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் மேசையா இல்லை அப்படின்னு சொல்லி, நீ மேசையான்னு சொன்னதுனால அவனை நாங்கள் கொல்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க சிலுவையில் அறைய போனாங்க. அவர் சிலுவையில் அறையப்பட்டாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் வந்த மதங்கள்லாம் வேற, இஸ்லாமிய மதத்துலலாம் வேற கருத்துக்கள் உண்டு. அப்போ கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தான் அவங்க நின்றாங்க, கிறிஸ்தவம் கிறிஸ்தவத்துக்கு எதிராக அவங்க இருந்தாங்க. அதற்கு பின்னதாக வந்த இஸ்லாமிய மதம்ங்கிறத ரொம்ப தீவிரமாக எதிர்க்கிறாங்க.
அது அது ஏன் அப்படிங்கிறதுக்கான விஷயம் நம்ம ஆரம்பத்தில் பேசியிருந்தோம் இல்லையா? ஒவ்வொரு வேதங்களும் புதுசு புதுசாக வரும்போது பழைய வேதங்கள் கரப்ட் ஆகி புது வேதங்கள் உருவாகுது. அது பழைய வேதங்களோட தவறுகளை சுட்டி காட்டும். சுட்டி காட்டும் போது அது உங்களுக்கு சிக்கலாகுது. அப்போ நம்ம கடைசியாக எங்கே போய் நிற்போம் அப்படின்னா அந்த வேதங்களில் வந்து நிற்போம். இந்த வேதங்கள் எப்படி கரெக்டாக இருக்குது? இறுதியாக வந்த குரான் அப்படிங்கிற வேதத்துலையும், அதற்கு இடையில வந்த பைபிள் அப்படிங்கிற வேதத்துலையும், அதுக்கு முன்னால் வந்த பழைய விவிலியம், எபிரேய பைபிள், தோரா வேதங்கள்லையும் என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்குது, இதை நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுதான் இனி வரக்கூடிய காணொலியில் நம்ம அந்த வேதங்கள்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இதை எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறைவன் இருக்கார் இல்லையா, கடவுள்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறோம்ல, அவர் வந்து மனிதர்களெல்லாம் விட ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருக்கணும். கரெக்டாக, நேர்மையாக, கரெக்டாக, லாஜிக்கான விஷயங்கள்லாம் அவர் சொல்லணும். அந்த லாஜிக்லேருந்தும் நேர்மையிலேருந்தும் ஒழுக்கத்துலேருந்தும் சில விஷயங்கள் மாறுது அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த இறைவனுடைய வாக்காக இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியும். இதன் அடிப்படையில் இந்த வேதங்களை இனி நம்ம தொடர்ந்து பகுப்பாய்வு பண்ணுவோம். முதல்ல நம்ம தோரா வேதத்துலேருந்தே ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட அந்த இறைவன் உலகத்தை படைத்தது, ஆதாம் ஏவாளை படைத்தது, அதற்கு பின்பாக அந்த சந்ததிகள் பல்கி பெருகியது, இதெல்லாம் ஒரே மாதிரியான கதைகள் தான் அந்த ஆபிரகாமிய மதங்களில் மூணுலேயுமே இருக்கும். அதற்கு பின்பாக நம்ம கொஞ்சம் அந்த நோவா காலகட்டத்திலிருந்து என்னென்ன விஷயங்கள் வந்து இந்த மூணு மதங்களையும் மாறுபடுது, இதை அந்த யூதர்கள் எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டாங்க. இன்னைக்கு சூ யூதர்கள் ஒரு பக்கம் இந்த மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அவர்களுடைய செயற்கை நுண்ணறிவு. இன்றைக்கி நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது மிஷின்ஸில் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறோம், அது ஹியூமன்ஸ்லையும் இருக்குது. அந்த ஹியூமன்ஸ் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு எப்படி அவங்க இந்த வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இனி தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகளில் தொடர்ச்சியாக பார்ப்போம்.